Who is MGR? இதிகாசத்தில் கொண்டாடப்படும் ஒரு கதை. நம்மில் பலரும் அதை அறிந்திருப்போம். கிருஷ்ணனை சந்திக்கச் சென்ற குசேலனின் வாழ்க்கை ஒரே நாளில் மாறிப்போனது. வறுமையின் பிடியில், வாழ்வின் நுனியில் சிக்கித் தவித்த குசேலனின் வாழ்க்கையை கிருஷ்ணன் கோபுரத்தின் உச்சியில் ஏற்றி வைத்தான். அந்த புராணக் கதையை கண்முன்னால் நிகழ்த்தி காட்டியவர்தான் புரட்சித் தலைவர், இதய தெய்வம், கலியுக கர்ணன் என பல பெயர்களால் கொண்டாடப்படும் MG Ramachandran அவர்கள். கிருஷ்ணருக்கும் குசேலருக்கும் இடையே நட்பு என்ற ஒரு உறவு இருந்தது. ஆனால் முன்பின் தெரியாத பலருக்கும் அந்த அதிசயத்தை உணர வைத்தவர்தான் எட்டாவது வள்ளல். அவர் மண்ணுலகை விட்டு மறைந்து பல ஆண்டுகள் கழித்திருந்தாலும் அவர் ஆரம்பித்த கட்சியினர் முதல் புதியதாக அரசியல் செய்ய வருபவர்கள் கூட முழங்கக்கூடிய ஒரே மந்திரம் அவரது பெயரான மூன்றெழுத்து மந்திரத்தை தான். அரசியலிலும் திரையுலக வாழ்க்கையிலும் தனக்கென தனி முத்திரை பதித்த ஏழை பங்காளனான ஒரு சகாப்தத்தின் சில வரிகளே இந்த பதிவு. MGR அவர்கள் கோபாலமேனன் மற்றும் சத்யபாமா என்ற தம்பதியருக்கு 1917 ஜனவரி 17ஆம் நாள் இலங்கையில் உள்ள கண்டியில் பிறந்தார். அந்த தம்பதியருக்கு MGR அவர்கள் ஐந்தாவது மகன். அவர் பிறந்த சமயத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்த கோபாலமேனன் அந்தமானில் உள்ள சிறைச்சாலைக்கு நீதிபதியாக ஆங்கிலேயர் ஆட்சியில் நியமிக்கப்பட்டார். அங்கே நடக்கக்கூடிய கொடுமைகளை பொறுக்க முடியாத கோபாலமேனன் அவர்கள் தனது வேலையில் இருந்து விலக்கு பெற்றார். அவர்களது குடும்பம் மீண்டும் இலங்கைக்கு குடிபெயர்ந்து போனது. அங்கே கோபாலமேனன் இறந்த பிறகு அந்த குடும்பமானது வறுமையின் பிடியில் சிக்கியது. சத்யபாமா தனது மகன்களுடன் உதவி கேட்டு தனது உறவினரை தேடி அலைந்தார். அப்படி அவர் சென்ற இடம்தான் கேரளா. அங்கே சில வருடங்கள் அவரது வாழ்க்கை நகர்ந்தது. இறுதியாக தமிழ்நாட்டிற்கு அவர்கள் புலம்பெயர்ந்தார்கள். அந்த காலகட்டத்தில் தொலைக்காட்சிகளோ திரையரங்குகளோ அவ்வளவு பிரபலம் கிடையாது. மாறாக மேடை நாடகங்களே தமிழ்நாடு எங்கும் புகழ் பெற்றிருந்தன. MGR அவர்கள் சிறுவனாக இருக்கும் போதே அதில் நடிக்கத் தொடங்கிவிட்டார். அவருடன் சேர்ந்து சக்கரபாணியும் நடிப்புத் துறைக்கு சென்றார். அவர்கள் சிறு வயதில் பள்ளிப்படிப்பை தொடர முடியாமல் போனதற்கு காரணம் வறுமையின் கொடுமைதான். நாடகத்துறையிலேயே அவரது திறமை பரவலாக பேசப்பட்டது. அங்கே அவர் காட்டிய அயராத உழைப்பு MGRஇன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றது.
1936ஆம் ஆண்டு வெளியான சதி லீலாவதி படத்தில் ஒரு சிறு வேடத்தில் நடித்தார். அதுதான் அவருக்கு முதல் திரைப்படம். 1947இல் வெளியான ராஜகுமாரி திரைப்படம்தான் அவர் கதாநாயகனாக நடித்த முதல் திரைப்படம். அந்த திரைப்படத்திற்கு வசனங்கள் எழுதியது கருணாநிதி அவர்கள். அந்த சமயத்திலேயே அவர்களிடையே நட்பு தொடங்கியது. அதன் பிறகு அடுத்தடுத்து பல சினிமா வாய்ப்புகள் கிடைக்க பல வெற்றி படங்களை நடிக்கத் தொடங்கினார். ஒரு கட்டத்தில் தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகராக மாறினார் MGR அவர்கள். நடிகனாக மட்டுமல்லாது இயக்குநராக, தயாரிப்பாளராக பல திறமைகளையும் காட்டியவர் அவர். திரைத்துறையில் அசைக்க முடியாத சக்தி அவர். தொடக்க காலங்களில் காந்திய கொள்கைகள் பிடித்து போனதால் காங்கிரஸில் சேர்ந்திருந்தாலும் 1952இல் அண்ணாதுரை அவர்கள் மேல் கொண்ட ஈர்ப்பால் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அவர் அந்த கட்சியில் இணைய முக்கியமான காரணமே கருணாநிதி அவர்கள்தான். அங்கேயும் அவர்களது நட்பு தொடர்ந்து வளர்ந்தது. MGR இன் திரைப்பட வசீகரம் திமுகவிற்கு பெரும் புகழ் சேர்த்தது. அண்ணாதுரை அவர்களின் மறைவுக்கு பிறகு மு. கருணாநிதி அவர்கள் முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். அதற்கு முக்கியமான காரணம் MGR இன் ஆதரவு கருணாநிதி அவர்களுக்கு இருந்ததே ஆகும். 1970 சமயங்களில் MGR இன் பெரும் புகழ் சொந்த கட்சியினரை கூட பொறாமைப்பட வைத்தது. கட்சிக்குள்ளே பல சலசலப்புகளும் முரண்பாடுகளும் எழுந்தது. கட்சியின் நிலைப்பாடுகளும் அதில் உள்ளவர்களின் செயல்பாடுகளும் MGR அவர்களுக்கு பிடிக்காமல் போனது. ஒரு கட்சியின் பொருளாளராக கட்சியில் உள்ள அனைவரின் சொத்து பட்டியலை வெளியிடுமாறு MGR கேட்டுக்கொண்டார். கட்சியில் நடத்தப்படும் மாநாடு, பொதுக்கூட்டம் முதலியவற்றுக்கும் சரியாக கணக்கு கேட்டார். இது போன்ற பல காரணங்களால் MGR அவர்களுக்கும் கருணாநிதி அவர்களுக்கும் இடையில் விரிசல் ஏற்பட 1972இல் திமுகவிலிருந்து MGR நீக்கப்பட்டார். அதே ஆண்டில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்று புதிய கட்சி தனது ஆதரவாளர்களுடன் சேர்ந்து ஆரம்பித்தார் MGR. முதல் முதலாக திண்டுக்கல் இடைத்தேர்தலில் அவரது கட்சி போட்டியிட்டது. பொதுவாக இடைத்தேர்தல் என்றால் ஆளுங்கட்சியினர்தான் வெற்றி பெறுவார் என்ற வரலாற்றை புரட்டி போட்டு அவரது கட்சி வெற்றி பெற்றது. அதனை அடுத்து 1977இல் நடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அதிமுக அதிகப்படியான இடங்களை வென்று ஆட்சி அமைத்தது. 30/6/1977இல் MGR அவர்கள் முதல் முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார்.
அரசியலிலும் அவர் கண்ட எதிர்ப்புகள் பல, துரோகங்களும் கணக்கிட முடியாதது. அனைத்தையும் தாண்டி 1987, அதாவது அவரது இறப்பு வரை தொடர்ந்து 3 முறை தமிழகத்தின் முதலமைச்சராக பணியாற்றி வந்தார். 1980இல் மத்திய அரசும் திமுகவும் சேர்ந்து அவரது ஆட்சியை கலைத்தாலும் மீண்டும் வெற்றி கொடி நாட்டினார். 1984இல் நடந்த தேர்தல் சமயத்தில் அவர் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வந்தார். அவரால் தேர்தல் பரப்புரைகளில் கூட கலந்து கொள்ள இயலவில்லை. ஆனாலும் மக்கள் என்றுமே அவர் பக்கம் இருக்க மீண்டும் அவருக்கு வெற்றி வாகை கிடைத்தது. பொதுவாக பேச்சாளர்களை பற்றி புகழும்போது கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் என்ற திருவள்ளுவரின் வாக்கை சொல்வார்கள். அதாவது நமது பேச்சை விரும்பாதவர்களுக்கு கூட பிடிக்கும் வகையில் பேசுபவன்தான் நல்ல பேச்சாளன் என்று சொல்வார்கள். அதேபோல் மாவீரர்களை குறிப்பிடும்போது எதிரிகளையும் கெஞ்ச வைத்தவன் என்று சொல்வார்கள். அதனை நடத்தி காட்டியவர்தான் MGR. 1984 தேர்தலில் கருணாநிதி அவர்கள் தேர்தல் பரப்புரையில் பயன்படுத்திய வார்த்தைகள்தான் இவை. MGR எனது நண்பன், விரைவாக உடல் நலத்துடன் திரும்பி வருவார். அதுவரை நான் ஆட்சி செய்யும் வகையில் எனக்கு ஆதரவு தாருங்கள். அவர் வரும்போது அவரிடமே ஆட்சியை திருப்பிக் கொடுத்து விடுகிறேன் என மக்களிடம் வெளிப்படையாகவே பேச ஆரம்பித்தார். அந்த அளவுக்கு எதிரிகளை தலையெடுக்க முடியாமல் செய்தவர்தான் MGR அவர்கள். காமராஜர் அவர்களால் தொடங்கப்பட்ட மதிய உணவு திட்டத்தை சத்துணவாக மாற்றிக் கொடுத்தவர் MGR அவர்கள்தான். விதவைகள் மறுமணத் திட்டம், படிக்கும் குழந்தைகளுக்கு இலவச பாட புத்தகங்கள், சீருடை என அவர் கொண்டு வந்த நல்ல திட்டங்கள் எத்தனை எத்தனையோ. MGR அவர்களை ஒருமுறை சந்தித்தால் போதும் நமக்கு வாழ்க்கை அமைத்துக் கொடுத்து விடுவார் என்ற நம்பிக்கை பலரிடம் பரவி போயிருந்தது. ஒரு முறை அவரை சந்தித்த ஏழை ஆசிரியர் மறுநாளே செல்வந்தராக மாறிப்போனார். இதுபோல் எண்ணில் அடங்காதவருக்கு கணக்கிட முடியாத உதவிகளை செய்தவர்தான் MGR. நடிகனாக அவர் இருந்த சமயத்திலேயே எப்பொழுதும் அவரின் காரில் பணக்கட்டுகளை எடுத்து வைத்துக் கொண்டு செல்வார். உதவி கேட்போர் அனைவருக்கும் எண்ணி பார்க்காமல் அள்ளி கொடுப்பவர் அவர். தொடர்ந்து உடல்நிலை குறைவால் சிகிச்சை பெற்று வந்த MGR அவர்கள் 1987 டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி இந்த மண்ணுலகை விட்டு மறைந்தார். ஆனாலும் மக்களின் மனதில் நிரந்தர அரசராக இருப்பவர் அவர் மட்டுமே.
அவரது இறந்த இறுதி ஊர்வலத்திற்கு குவிந்த கூட்டம் கின்னஸ் சாதனையாக பதிவு செய்யப்பட்டது. அனைத்தையும் தாண்டி MGR இடம் பல ஆச்சரியமான குணாதிசயங்களும் நல்ல பழக்க வழக்கங்களும் இருந்து வந்தது. தனது தாயை தெய்வமாக போற்றி வந்தார். தனது தாய்க்கென தனியாக ஒரு கோவிலை தனது வீட்டு அருகே கட்டிக்கொண்டார். அந்த கோவிலுக்கு சென்று தன் தாயை வணங்காமல் எந்த காரியத்தையும் தொடங்கியது கிடையாது. உணவு விஷயத்தில் அவர் என்றுமே கணக்கு பார்ப்பது கிடையாது. அவர் வீட்டிற்கு செல்வோருக்கு மட்டுமல்லாது MGR படப்பிடிப்பிற்கு சென்றாலும் அங்கிருக்கக்கூடிய அனைவருக்கும் உணவு அவரது வீட்டில் இருந்து வந்து சேரும். அனைவரையும் சமமாக சாப்பிட வைத்து அழகு பார்ப்பவர் அவர். நிஜ வாழ்க்கையில் எந்த போதை பழக்கமும் இல்லாமல் வாழ்ந்து வந்த MGR அவர்கள் தன் திரைப்படங்களில் கூட போதைப் பொருட்களை பயன்படுத்த மாட்டார். தனது ரசிகர்களும் எந்த தீய பழக்கங்கள் இல்லாமல் வாழ வேண்டும் என தொடர்ந்து அறிவுறுத்தியவர் அவர். அவரது வீட்டில் சிங்கம், மான், கரடி, சிறுத்தை என பல விலங்குகளை செல்ல பிராணிகளாக வளர்த்து வந்தார். தான் உழைத்து சம்பாதித்த சொத்துகளில் பாதியை தான் வாழ்ந்த காலத்திலேயே பலருக்கு கொடுத்து விட்டார். மீதியை தனது இறப்புக்கு பிறகு அவர்களுக்கே சென்று சேர வேண்டும் என உயிலும் எழுதி வைத்து விட்டார். தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்ந்து மறைந்தவர்தான் MGR அவர்கள். அவரை பற்றி புகழ்ந்து பேச வேண்டுமென்றால் இன்னும் எவ்வளவோ சொல்லிக்கொண்டே போகலாம். எவ்வளவு சொன்னாலும் அவரது புகழ் தீராது, என்றும் மறையாது. அவரது பிறந்த நாளில் அவரை வணங்குவோம். அவர் புகழை போற்றி அவரது வழியில் நடக்க முயற்சி செய்வோம். இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள EPIC TAMIZHA சேனலுடன் இணைந்திருங்கள்.